வாசக மனங்களுக்கு ஏற்றபடியான வாழ்வு குறித்த இழப்பும் தேடலும் மைய நீரோட்டமாக சலசலக்கிறது. இரவின் நிறம் இருப்பதால் தான் வான் அழகை ரசிக்க முடிகிறது. சர்வ சாதாரணமாய் இதுவரை நம்மோடு இருந்த ஒன்றை கண்டு வருகிற நாம் அது நம்மை விட்டு அகலும் நிலை உருவாகும் போது அதன் மீது சற்று கூடுதல் பிடிப்பு ஏற்பட தோன்றுகிறது. இரவு நிறத்தை இழந்து கொண்டிருக்கிறது. இரவு நிறத்தை இழந்து கொண்டிருக்கிறது. நிறத்தை இழந்து கொண்டிருக்கும் இரவின் நாளைய புதிய நிறத்தை பற்றிய விவாதங்கள் தொடர்கின்றன. கருமை மறைக்கப்பட்டதால் நிலா, நட்சத்திரம் மினுமினுப்பை இழக்க நேரிடும். காலங்கள் அதிவேகமாய் ஓடி வருகின்றன இரவின் நிறத்தை பிடுங்கிச் செல்ல. மணிமொழி எழுதிய கவிதை. மொழியை அழகு செய்வார் சிலர், அதை ஆயுதமாக்கி உள்ளுணர்வை கிள்ளுவார் சிலர். வேறு சிலர் மொழியை தட்டையாக கையாண்டு இலக்கியம் என்று புலகாங்கிதம் அடைவர். அநேகர் மொழி பற்றிய சுரணையின்றி ராசி பலனோடு மட்டுமே ஐக்கியமாயிருப்பர். இதில் முதல் ரகத்தைச் சேர்ந்தவர்தான் கோ முனியாண்டி. தமிழ் கவிதைக்கு அழகு போட்டி மகிழ்கின்ற உள்ளம் கோ முனியாண்டியினுடையது. யாப்பு கவிதை உலகில் பலர் செய்திருப்பினும் மலேசிய கவிதை உலகில் அதை அழுத்த திருத்தமாக செய்திருப்பவர் கோ முனியாண்டி ஒருவரே. கோ முனியாண்டி என்றாலே அழகான சொற்களை புதுவிதமாய் கையாண்டி அழுத்தமான படிமங்களை சொல் ஓவியமாக சுரப்பவர் என்பதை அவரை தொடர்ந்து வாசித்து வருவோருக்கு வெள்ளிடை மலை. இவரது கவிதையின் வாசலில் நிற்கின்ற போதெல்லாம் பிரமிள் முகமலர அழைப்பது போன்று உணர்கிறேன். பிரமிள் தமிழக கவிஞர். தும்பியொன்று பூவின் மீது லயித்திருக்கிறது. அதன் சிறகில் ஒரு பனித்துளி. அந்த ஒற்றை பனித்துளிக்குள் பிரபஞ்சத்தையே உள்வைத்துக் கொண்டு நித்திரையில் இருக்கிறது தும்பி. காலை பொழுதின் ஒரு சிறு காட்சிதான் இது. அந்த அதிசயத்தை கடவுள் அந்த அதிசயத்தை கண்டு கடவுள் பிரமிக்கிறார். கடவுள் மட்டுமல்ல, கோ முனியாண்டியின் கற்பனை உச்சத்திலும் நாமும் வியக்கிறோம். சொற்களிடை புணர்ச்சி விதிகளில் முரண் இருப்பினும் கோ முனியாண்டி மலேசிய கவிதை உலகின் துருவ நட்சத்திரம் என்பதில் மாற்று கருத்தில்லை. அவர் எழுதிய கவிதையின் ஒரு பகுதி கொடுக்கப்பட்டுள்ளது. மீள் துயில் காதலி தோய்ந்த நல் அனந்த சயனத்தில் மீளாமல் மிதக்கின்றோர் நல் அனந்த சயனத்தில் மீளாமல் மிதக்கின்றதோர் ஒற்றை தும்பி பூ ஒன்றின் இதழ் மீது வெண்பட்டு பனித்துளியை சிறகிற்கும் மேற் சிரசி மணிமுடியாய் தரித்தபடி. இது கோ முனியாண்டியின் கவிதை. த சீக்ரெட் எனும் தலைப்பில் பத்தாங்கட்டை பத்துமலை என்பாரின் கவிதையை டெனிஸ் லெவட்டாக் என்பாரின் கவிதையை மொழிபெயர்த்திருந்தார். ஒரு கவிதை சிறுமிகளிடம் போய் சேர்ந்ததும் அக்கவிதை அவர்களின் வாழ்வுக்கு பரிச்சயமானதாக அமைந்திருந்த அனுபவத்தையும் நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் கவிஞர். அந்த சிறுமிகள் அக்கவிதையின் புரிதலை உள்வாங்கிக் கொண்டு அக்கணமே மறந்து விட்டதாக சொல்லும் குழந்தைகளின் உலகம் நமக்கு உளத்தியல் கூறுகளை ஞாபகப்படுத்துகிறது.
உலக கவிதைகளின் மாறுபட்ட பார்வைகளை நம்மோடு பகிர்ந்து கொள்ளும் பத்தாங்கட்டை பத்துமலைக்கு நன்றி. இந்த பத்தாங்கட்டை பத்துமலை என்பவர் செம்பரத்திலே ஜனவரி மார்ச் இருபத்தி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் வல்லினம் இதழை பிரசுரம் கண்ட கவிதைகள் இவ்விடம் ஆய்வுக்குட்படுத்துகிறேன். இம்முறை கட்டுரை இதழாக வல்லினம் மலர்ந்துள்ளதால் மொழிபெயர்ப்பு கவிதைகள் மட்டுமே இடம்பெற்றிருந்தன. அதுவும் எம் ஏ லுக்மான் அவர்கள் இந்தோனேஷிய கவிஞர் சயுல் கைருல் அன்வாரின் கவிதைகளில் முக்கியமானவற்றை சிலவற்றை மொழிபெயர்த்து தந்திருந்தார். இருபத்தி ஏழு வயது வரையே உயிர் வாழ்ந்த கைருல் அன்வார் தம் வாழ்நாளில் எழுபது கவிதைகள் மட்டுமே தந்திருந்தார். வாழ்வின் இடிபாடுகளில் நொறுக்குண்டவன், காலத்துவத்துக்கு எதிராக கவிதை குரல் எழுப்பியவன், அவன் ஒரு சுதந்திர பறவை. இவற்றுக்கும் மேலாக சகலத்திலும் நவீன கவியாக வெளிப்பட்டவன் என்பது அவசியம் குறிப்பிட்டாக வேண்டும். சுகார்னோ சற்றே சமாதானத்தை கை கொண்டாலும் அன்வார் மிக காத்திரமாக வெளிப்பட்டாலும் இருவரது நோக்கம் விடுதலை மட்டுமே முன்னிறுத்துகின்றன என்று தமது கவிதையில் கோடி காட்டுகிறார். பாரதத்தில் மகாத்மாவும் நேதாஜியும் இலங்கையில் விடுதலை புலிகளும் பிற போராட்டவாதிகளும் வேற்று கோட்பாட்டை கடைபிடிப்பினும் நோக்கம் என்னவோ மக்கள் விடுதலையை முன்வைத்தே நகர்த்தப்பட்டிருந்தன. அது அன்வாரின் கவிதையும் இங்கு தரப்பட்டிருக்கிறது. அவர் மொழிபெயர்ப்பு, லுக்மான் மொழிபெயர்த்த அன்வாரின் கவிதை. நமது கப்பல்கள் நங்கூரத்தை இழுப்பதும் நமது கப்பல்கள் நங்கூரத்தை இழுப்பதும் போடுவதும் உனது நரம்புகளிலும் எனது நரம்புகளிலும் தான். எனினும் வரிகளே இதற்கு சான்று. மரணத்தின் கடைசி சொட்டில் நின்றபடி அதன் பொருளத்தை கூட கவிதையாய் தர முடிகிறது கைருல் அன்வாரால். இந்த முகம் காயங்களால் மூடப்பட்டிருக்கிறது. பெருகி வரும் ஓர் அழைப்பை கேட்கிறேன் என் இதயத்தில். காற்று வீசிச் செல்லும் ஒளிதானா அது? எல்லாமே தடிக்கிறது, எல்லாமே இறுகுகிறது. எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. போய் வருகிறேன். இவ்வாறு மாறுபட்ட நோக்கியை வெளிப்படுத்த வெளிப்படுத்துவதானது அவரது கவிதை அவரை கவிதை போராளியாகவே அடையாளப்படுத்துகிறது. காதலை அதன் வலியுடன் ஏற்று அதை லாவகமாய் வாசகர்களின் உள்ளத்திலே பாய்ச்சுவது எல்லாருக்கும் வாய்க்காது. உண்மை காதல் எத்தகைய நிறத்தினுடையது எனும் உள் ரூபத்தை காட்ட தன் காதலிக்கு கூறும் பின்வரும் வரிகள் எளிமையாக இருப்பினும் ஆழகமாக வேறுபிடிக்கின்றன. நீ விரும்பினால் உன்னை மீண்டும் ஏற்கிறேன் முழு மனதுடன். இன்னும் நான் தனிமையில். நீ முன்பு மிகுந்தவள், நீ முன்பு இருந்தவள் அல்ல என்பது எனக்கு தெரியும். இதழ்கள் பிடுங்கப்பட்ட ஒரு மலர். ஆனால் ஒரு நிலை கண்ணாடியில் கூட ஒரு நிலை கண்ணாடியுடன் கூட உன்னை பகிர்ந்து கொள்ள மாட்டேன். நீ முன்பு இருந்தவள் அல்ல என்பது எனக்கு தெரியும். இதழ்கள் பிடுங்கப்பட்ட ஒரு மலர். ஆனால் ஒரு நிலை கண்ணாடியுடன் கூட உன்னை பகிர்ந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்வதன் வாயிலாக அழுத்தமான காதலை நம்மால் தெரிவிக்க முடிகிறது. இப்படியாய் கவிதை வழியில் தம்மை நிலைநிறுத்திக் கொண்ட கைருல் அன்வார் முப்பத்து மூன்று வயதில் வாழ்வை முடித்துக் கொண்ட ஆத்மானாமின் ஞாபகத்தை நம்மில் ஏற்படுத்த தவறவில்லை. கைருல் அன்வார் நவீன கவிஞனை பற்றிய புரிதலுக்கு வழியமைத்துக் கொடுத்த பேராசிரியர் லுக்மான் சிறிது காலமே மலேசியாவில் தங்கியிருந்தாலும் மலேசிய கவிதை துறைக்கு அவர் வழங்கியுள்ள பங்களிப்பை நன்றியோடு நினைவு கூறுவதை நாம் அவருக்கு காட்டும் மரியாதையாகும். அடுத்து அனங்கம் கவிதைகள். மலேசிய சிற்றிதழ் பங்களிப்பில் தற்போது முனைப்புடன் இயங்கி வருகின்ற அனங்கம் கடந்த ஜூன் இரண்டாயிரத்தி எட்டு முதலிருந்து ஒரு காலாண்டு இதழாக இதுவரை மூன்று இதழ்களை தந்துள்ளது. அயலக தமிழ் நவீன கவிதைகளோடு சிங்கப்பூர் பாண்டித்துரை, ரமேஷ் ரமேஷ் ஜே, தோழி தேவராஜன், இதழாசிரியர் பாலமுருகன் ஆகியோரின் கவிதைகளும் இடம்பெற்றிருந்தன. கடுவன் பூனை பிற பூனைகளின் மீது செலுத்தும் ஆதிக்கத்தை ஒற்றை குறியீடாக கவிதை நெடுக வியாபித்திருப்பதை பார்க்கிறோம். இக்கடுவன் எனும் ஆண் பூனை கொண்டே வாசகர்கள் தங்கள் புரிதலை தத்தம் சூழலுக்கேற்ப உள்வாங்கிக் கொள்ளலாம். ஆதிக்கம் எனும்போது ஆணடிமை, தலைமை பித்து, ஆதிக்கத்தின் தவறான ஆளுமை அல்லது துஷ்பிரயோகம் என அத்தளத்தை விரிவாக்கிக் கொள்வதன் மூலம் இக்கவிதை மிக எளிதாக உள்வாங்கிக் கொள்ளலாம். நாங்கள் அடுத்து ஒரு கவிதை வருகிறது. பூனைகள் நினைப்பெல்லாம் உயர்ந்து விட்டதாக தலைகால் புரியாத கடுவன் பூனைகள். புதிதாய் வரும் பூனைகளை எலியாய் நினைத்து ஏப்பம் விடுகிறது. இங்கு பூனை என்பதை குறியீடாக பயன்படுத்தியிருக்கின்றார். பூனைகள் நினைப்பெல்லாம் உயர்ந்து விட்டதாக தலைகால் புரியாத கடுவன் பூனைகள். புதிதாய் வரும் பூனைகளை எலியாய் நினைத்து ஏப்பம் விடுகிறது. பூனைகளுக்கும் புரியும், நிந்திக்கப்பட்ட நிர்பந்தத்தாலே சாதுவாக ஓடுகிறது. பாண்டித்துரையின் இன்னொரு கவிதை நகர வாழ்வின் அழுத்தங்களையும் அவற்றை எதிர்கொள்ளும் வகை தெரியாமல் புகலிடம் தேடி அல்லாடும் மனிதனையும் நன்கு படம்பிடித்து காட்டுகிறது. இன்றைய நகர வாழ்வின் அகோரங்களை மகக்கண்ணால் படம் போட்டு பார்த்தால் தாக்கு பிடிக்க முடியாத விளிம்பு நிலை மனிதர்களின் வாழ்விடங்களும் அவர்களை சுற்றி சுழன்றபடி நிகழும் சமூக அவல நோய்களும் தெளிவாய் தெரியும். பாண்டித்துரை தமது கவிதையின் இறுதியில் மரணத்திடம் யோனிகளும் உரசிக் கொண்டிருக்கும் குறிகளும் சேர்ந்து மரித்து போக பிரபஞ்சம் முழுமைக்கும் மரணம் விரட்டத் தொடங்கிற்று என்று முடியும் வரிகளில் மரணத்தை பற்றி கவலைப்படாத கட்டுப்பாடற்ற ஆண் பெண் உறவின் உச்ச அற்பத்தையும் அதனால் ஏற்படும் தவிர்க்க இயலாத மரணத்தையும் எச்சரிக்கையாக பதிவு செய்கிறார் சிங்கப்பூர் பாண்டித்துரை. என்பதற்கு பிற நாட்டான் அல்லது மெய்ஞானி என்று அர்த்தம் கற்பிக்கிறது அகர முதலி. ரமேஷ் ஜேயோ இக்கவிதையில் தம்மை சுதந்திரமானவன் எனவும் தம்மை யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம் என பிரகடனப்படுத்துவதுதான் நவீன கவிதை உலகம். இக்கவிதையில் வரும் பரதேசிக்கு வீடொன்று உண்டு, அவனை கட்டுப்படுத்த யாரும் இலர். இலக்கிய விவாதம் புரிய தம்மை தயார் நிலையில் வைத்துக் கொள்கிறார். வம்ச விருத்திக்கும் தமது ஆண்மை தயார் என கூறி இறுதியில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என வாழ்வியல் தத்துவத்தை சொல்லிவிடுகிறார்.
எல்லாம் சரி, படைத்தவனும் நானும் என்னை படைத்தவனும் தேடிக்கொண்டு போகையில் தொலைத்தும் தொலைந்தும் விட்டோம். எங்களை கண்டுபிடிப்பது யார்? இது ரமேஷ் ஜே எழுதிய கவிதை. இது முகமூடிகளின் காலம் போலும். இது முகமூடிகளின் காலம் போலும். நவீன கவிதைகளில் அநேக கவிதைகள் முகமூடிகளை குறியீடாக தாங்கி வருகின்றன. தம்மை சுற்றியுள்ளவர்களின் நிச்சயமற்றதும் போலியுமான உறவை குறித்து அச்ச தொனியுடன் வெளிப்படுத்துகிறது. தோழியின் கவிதை ஒன்று. முகமூடி மனிதர்களை ஒரு பெண் எதிர்கொள்வதற்கும் ஒரு ஆண் எதிர்கொள்வதற்கும் நிறையவே வேறுபாடுகள் உள்ளன. தவிர பெரும்பாலான முகமூடி கவிதைகளுள் ஆற்றா உணர்வையே வெளிக்கொணர்வதால் மாற்று சிந்தனையில் அணுக ஒன்றுமில்லை. எது முகமூடியற்றது என்பதை மீண்டும்